ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எனக்கான செகண்ட் ப்ரொமோ ரிலீஸ் ஆகுங்க. செகண்ட் ப்ரொமோ பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ ஓரளவுக்காவது கொஞ்சமாக வந்து அவங்கள வந்து கண்டித்த மாதிரி இருக்குது. ரொம்பலாம் கிடையாது, ஓரளவுக்கு கண்டித்த மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கடந்த 2 வாரமாக பண்ணியிருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும்ன்றது என்னோட கருத்து. ஓகேங்களா? இவங்க என்ன நான் போகட்டும் போகட்டும் போகட்டுட்டு இப்போ வந்து ஒன்றுமே இல்லாமல் தலையில் துண்டு போட்ட கதை மாதிரி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதான் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ப்ரொமோ 2 பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்மால் யூடியூபர் மக்களே கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அண்ணன் சேதனை வந்துட்டு போன வாரம் எப்படி இருந்துச்சு, பரபரப்பாக இருந்துச்சு, படபடன்னு இருந்துச்சு, யாருக்கு என்ன ஆகும்னே தெரியல அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு சண்டைகள், தேவையில்லாத சண்டைகள் அடிச்சுக்கிறாங்க. கமருதீன் வேறு அடிக்க போயிட்டான், ஆதிரை இது பண்ணான். அப்புறம் கமருதீனுக்கும் மற்றும் வந்து துஷாருக்கும் வந்து ஏற்பட்ட மோதல்கள், அப்புறம் திவாகர் கோவப்பட்டது, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் போன வாரம் ஃபுல்லாக வந்து வச்சு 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 செஞ்சுட்டாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சு இதை பார்த்தா வந்து அண்ணன் சேத்தண்ணா வந்து பயந்துருக்காரு. படபடன்னு இருந்துச்சு. திடீர்னு யாருன்னா அடிச்சுக்கிட்டாங்கன்னா திடீர்னு உள்ள டீம் போனோம், டிவி ஆஃப் பண்ண, நிறைய ப்ராப்ளம் இருக்குல்ல. ஒரு கேம் வந்து கேமாக விளையாட மாட்டுறாங்க அப்படின்றது வந்து அவர் வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து ப்ரொமோவில் வந்து நல்லா இருக்குது, பட் ரியலாக வந்து தெரில. ஸோ ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாருன்னா, சில பேர் பண்ணுறதெல்லாம் சகிச்சிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஆதிரையை ரிவீல் பண்ணுறாங்க. ஆதிரை ஆதிரை ஆதிரை. ஏன்னா வந்து அவங்க பண்ணுறது வந்து சகிச்சிக்க முடியலை, உண்மைதான். ஸோ அந்த பாட்டில் போட்டு உடைக்கிறதும் சரி, அவங்க பேசுகிற விதம் சரி, பண்ணுறதும் சரி. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணுறது வந்து ஸோ உள்ளே வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து ரியாலிட்டிக்காக இருக்கல, இல்லைன்னு சொல்ல. பட் வந்து இதெல்லாம் சில விஷயங்களெல்லாம் கட் பண்ணணும், சில விஷயங்கள்லாம் பேசணும், சில விஷயங்கள்லாம் பேசக்கூடாது. இது வந்து வந்து ஃபேமிலி ஷோ. ஸோ நிறைய மக்கள் பார்க்குறாங்க, உங்களோட பேர் கெட்ட போய், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஸோ இதில் வந்து ஆதிரையை வந்து குறிப்பிட்டு வந்து அண்ணன் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அது ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வியூ வரும்போது என்னையா சொல்லிட்டு வர்றீங்க நீங்கள்லாம்? நான் அது பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன், நான் அப்படி இப்படி பர்ஃபெக்டாக டையை கட்டின்னு வந்து நின்றுட்டு வேறு லெவலில் பேசுறது, நாங்கள்லாம் வந்து இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுறது. இதில் வேறு ஹைக்யூ டெஸ்ட் வேறு எடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வேறு இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணி நாங்கள் கடுமையான கடுமையான ஒரு முயற்சியில் செலக்ட் பண்ணி இவங்களாம் எடுத்துருங்க. இவங்களாம் கடுமையான முயற்சியே கிடையாதுங்க. நீங்கள் பிக் பாஸ் உங்களுக்கு தெரிஞ்சு எடுக்கிறீங்களா தெரியாம எடுக்கிறீங்களா தெரில. இது வந்து எவ்வளோ வந்து கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, கோடியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற வார்த்தைகளுக்கு இதுக்கு வந்து கொஞ்சம் கூட மேட்சே ஆகலை. பிக் பாஸ் இன்டர்வியூவில் வந்து இவங்களாம் எப்படி எடுத்தீங்க, என்ன கேட்டீங்க, என்ன கேள்விகள் கேட்டீங்களா எடுத்தீங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ ஓகேங்களா? அது வந்து அண்ணன் சேதன் சொல்கிற இன்டர்வியூவில் வந்து ஒரு மாதிரி பேசுகிறீங்க, பட் இங்கே வந்து பார்த்தா உங்கள் நடவடிக்கை எல்லாமே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ ஒரு நார்மலான ஒரு நடவடிக்கை கிடையாது. ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து இந்த போகிறேன் ஜெட்டி மேட்ரு, அந்த மேட்ரு, இந்த மேட்ரு, ஆயி என்னடா பேசுகிறீங்கன்னா எனக்கு தோணுச்சுங்க. ஸோ இதை பற்றி நான் ரிவ்யூ வேணாம். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பிக் பாஸை ஏன் ரெஸ்பெக்ட் கொடுக்க மாட்டீங்க? ஸோ பிக் பாஸை வந்து அண்ணன் கூப்பிட்றீங்க, டூடுன்னு கூப்பிட்றீங்க, எதோ ஏதோ கூப்பிட்றீங்க. அவர் யார், எவ்வளோ பெரிய ஆள்? ஸோ உங்களை எல்லாமே ஆட்டி படைக்கிறது அவர் தான். எத்தனை வருஷமாவே வந்து கிட்டத்தட்ட 9 வருஷமாக வந்து அவர் ஒரு குரு தலை ஒரு மாதிரி இருக்கார். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிற ஒரு ஆளை வந்து Sabari தான் அண்ணா வணக்கம் நானா வரேண்ணா ஆனா அப்படின்றது, நம்ம FJ hi dude how you fine ஆ அப்படின்றது, இந்த மாதிரி வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு விதமாக வந்து அவர் கூப்பிடுறது. ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் எதுக்கு இப்படி கூப்பிட்றீங்க, அநாகரிகமாக இருக்குன்ற மாதிரி வந்து அவர் வந்து ஃபீல் பண்ணுறாரு. பிக் பாஸை வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் கூப்பிட்றது வந்து சரியில்லை. ஸோ ஷோ வந்து சரியான ஒரு போக்கில் போகல, தவறான போக்கில் போகுதுன்ற மாதிரி வந்து அண்ணன் சேதுபதி அண்ணா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு நாளிலேருந்து எல்லாருமே Bigg Boss Bigg Boss big பாஸ்ன்னு சொல்லுவாங்க நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ சொல்லியும் நம்ம கண்டஸ்டன்ட் கேட்கலன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வந்து எங்கேருந்து உங்களுக்கு இதெல்லாம் தைரியம் வருது? ஸோ பிக் பாஸ் எப்படிலாம் கூப்பிட்றது, எங்கேருந்து உங்களுக்கு இந்த தைரியம் வருது? எனக்கு ஒன்றுமே புரியல அந்த மாதிரி இருக்குது. ஸோ இவங்க வந்து எப்படியே பிக் பாஸை மட்டும் அப்படி கூப்பிட்றாங்க. சேதனனே வந்து இவர் Sabari எல்லாம் அண்ணன் தான் கூப்பிடுவார். சில பேர் வந்து இப்படி கூப்பிடுவார். ஒரு வேளை சேதனனை கூப்பிட்றதால அண்ணன் இப்படி சொல்லிட்டாரோ அப்படின்னு ஒரு டவுட் வருது எனக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறேன், இது வந்து ஒன்றும் சினிமா கிடையாது, இது ரியாலிட்டி ஷோ. நீங்கள் வந்து சினிமாவில் பண்ணுற மாதிரிலாம் வந்து இங்கே ஜோக் காட்டிக்காதவா ஜோக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து பார்த்து திருந்துங்கடா அப்படின்னு கூட இருக்கலாம். ஓகேங்களா? மிஸ்டேக்ஸ் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டு திருந்தினா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி தான் வந்து அவர் ரொம்ப கிளியர் கட்டாக சொல்கிறாரு. இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ ஓகே மக்களே, நம்ம அடுத்த ப்ரொமோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.